நிஷா செல்லம் தான் அப்படின்றாங்க நம்ம பிரியா சிஸ் செல்லம். Thank you Kiran Kumar அப்படின்றாங்க நம்ம பிரேமா அக்கா செல்லம். Kiran Kumar Anna, thank you so much.
Joker please Joker. Nisha செல்லம் பார்த்ததே இல்லை உங்களை. நிஷா செல்லம் தான் கடைக்குட்டி செல்லம்
ஓகே நிஷா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க ஜோக்கர். ஜோக்கர் ஜோக்கர் ப்ளீஸ் மேல வாயேன், உன்னை பார்க்கணும் போல இருக்கு.
பார்த்தா பயந்துருவேன் நிஷா செல்லம்.
வா வா.
இரு, எதுக்கும் தைரியமா இரு. அம்மா அங்க இல்ல.
பிளாக் ஷர்ட் பேண்ட் போடு, சூப்பரா இருக்கும். மந்தி பிரியாணி சாப்பிட்டாச்சா? ரெடி பண்ணேன் ரெடி பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனீங்க ஜோக்கர். மந்தி பிரியாணி சாப்பிட்டியா? மட்டன் சிக்கன் வாங்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சாச்சா? நிஷா செல்லம் கவனம். ஓகே பிரியா சிஸ் செல்லம். இந்த லைவ் வீடியோ இந்த லைவ் வீடியோ எதுவுமே சரியா தெரிய மாட்டேங்குது, கருப்பா தெரியுது மாட்டேங்குது.
ஏய், கையுடா.
பார்க்க
இருடா, அம்மா வருவாடா.
பேரும் என்னத்துக்கு? குஷி படத்துல விஜய் அண்ட் மும்தாஜ் டான்ஸ் ஆடுன வேர்ல்டு ஹிட் சாங் பாடு இப்போ. I am fasting joker. ஆஹா உருண்ட மம்மி இங்க பாருங்க இந்த ஜோக்கர் மங்கிய. குஷி படத்துல விஜய் அண்ட் மும்தாஜ் டான்ஸ் ஆடுன வேர்ல்டு லெவல்ல ஹிட் ஆயிடுச்சு, அந்த சாங் பாடணுமா இப்போ? குட்டி த்ரிசா என்னவாமா லஞ்சு?
மட்டன் குழம்பு.
அண்ணா மட்டன் குழம்பு. ஜோக்கர் மியாவ். ஜோக்கர் ஜோக்கர் மேல வந்து நீ அந்த அது- அதே பாட்டு நீ மேல வந்து
ஜோக்கர் ஜோக்கர் உங்க ஆ மேல வந்து நீ பேசு நிஷாமா. நீ வந்து கலாச்சி எடு, புழிஞ்சு எடு.
பேச வேணாம், அந்த
டேய் டேய்.
பாடு ஜோக்கர். அந்த ஹிட் சாங் வந்து நீ மேல பாடுற இப்போ நான் கேப்பேனா? வா வா மேல வா, மே- மேல வா, மேல வா.
Yes, mutton biryani today, mutton கறி டேஸ்ட் செம அள்ளுது. இப்படியே சொல்லிக்கிட்டு திரி ஜோக்கரு. ஆனா குடுத்துறாத. நீயே சா ஜோக்கர் ஜோக்கர் ப்ளீஸ் ஜோக்கர், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வாங்க. ரொம்ப நேரம். உங்க திருமுகத்தை ஒரு முகத்தை திருப்புங்கோ, நீங்க திருப்புங்கோ, வாங்கோ.
பாய். ஜோக்கர் காருங்கோ மேலே போ. பிரபுதேவா சாங் வெண்ணிலா வெண்ணிலா அது பாடல் வைப்போம் ஃபர்ஸ்ட். என்னாச்சு? எதுக்கு அதுக்குள்ளேயும் கூடைக்குள்ள போற? போற போற பாக்க பார்த்தா ஜோக்கர் வராது போலுக்கு. வெயிட் பண்ணுவோம். குஷி பிலிம் படம் வேர்ட்ஸ் கிஃப்ட் சாங் பாடுனா தான் வருவேன். யாரு பாடணும்? அவங்க தான் கீழே இறங்கிட்டாங்களே. எனக்கு அந்த பாட்டெல்லாம் தெரியாதே. நீங்க மேல போங்க, கீழ இருந்து நம்ம ஜோ நிஷாமா படிப்பாங்க. நீங்க மேல போய் பாடிங்க. நீங்க மேல போய் இருங்க, அவங்க வந்து படிப்பாங்க. ப்ளீஸ் தம்பி. அம்மா நீ படிம்மா, எனக்கு படிக்க தெரியாது. அதான் சின்ன பாப்பு படிக்கும்.